ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டில் வந்து திவாகர் வந்து எவிக்ட் ஆகிட்டார். அது அஃபிஷியலாகவே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க விஜய் டிவியிலேருந்து. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய மூணு ப்ரோமோக்கள் வந்து பார்த்துருப்போம். அதில் மூணாவது ப்ரோமோவில் ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அந்த கார்டை காமிச்சு திவாகர் எவிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி கார்டை காட்டுறதும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு வகையான ஒரு எமோஷ்னலாகவும் ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விஜே பார்வதி அண்ணா நீங்கள் வந்து போயிட்டீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுவேன், ஸோ நான் எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வருத்தத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் மேடைக்கு வந்து விஜய் சேதுபதி கேட்குறாப்புல, விஜய் சேதுபதி ஏதாவது சொல்லணுமான்னு கேட்கும்போது நீங்கள் விஜய் சேதுபதி மாதிரியே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல நம்ம திவாகர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹக் பண்ணி ஒரு கிஸ் பண்ணுறாரு. ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடியுது. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா திவாகர் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து தவறாக இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து சும்மாவே இருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு அருவருக்கத்தக்கமான பல விஷயங்கள் செய்யக்கூடிய கண்டஸ்டண்ட்டும் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ அவங்க மத்தியில் இவர் போகும் பொழுது இனி நெக்ஸ்ட்டு வாரம் வரக்கூடிய வாரங்களில் என்ன மாதிரி கண்டென்ட் இருக்க போகுது, என்ன மாதிரியான கேம் பிளே உள்ளே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது கைஸ். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எப்படி கொண்டு வர போகிறாங்க, எப்படி மக்கள்கிட்ட அந்த ஹைப்பை க்ரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் வரக்கூடிய வாரம் என்ன மாதிரியான கேம்ஸ் இருக்க போகுது அப்படின்ட்டு. திவாகரோட எவிக்ஷன் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.